மூணாம் Pulikesi படம் பார்த்திருப்பீங்க இல்லையா? அதுல நம்ம வடிவேலு ஒரு ஓவியம் வரைகிற சீன் ஞாபகப்படுத்தி பாருங்க. அமைச்சர் வருவாரு, மன்னா இங்கே உங்களுடைய உடல் மூடப்பட்டிருக்கிறது, அங்கே அவருடைய தலை மூடப்பட்டிருக்கிறது, இங்கே என்ன நடக்கிறது அப்படிம்பார். இந்த உடல் அந்த தலையோடு இணைய போகிறது. இந்த உடல் அந்த தலை அப்படி என்றால் கொலையா? கொலை அல்ல அமைச்சரே, கலை. கொலை எப்படி மன்னா கலையாகும்? நீர் ஒரு மங்குனி அமைச்சர் என்பதை மணிக்கொரு முறை நிரூபித்துக் கொண்டே இரும். நான் ஒரு மாவீர சக்கரவர்த்தி என்பது ஒரு புறம் இருக்கட்டும், ஆனால் என் உடலை அப்படியே வரைந்து வைத்தால் சற்று டொங்கல் போல இருக்கும். ஆமாம் மன்னா, என்னை ஒரு மாவீர சக்கரவர்த்தியாக, ஒரு மாகாளி சூரனாக சரித்திரத்தில் எவ்வாறு இடம்பெறச் செய்வது என்று கழிப்பறையில் உட்கார்ந்து நான் சிந்தித்துக் கொண்டிருந்த போது கன நேரத்தில் உதயமானது இந்த மகா சிந்தனை. வருங்கால சந்ததியினர் இந்த ஓவியத்தை கண்டாலே கடிந்து விடுவார்கள். எப்படி என் ராஜதந்திரம்! இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு பின் வரப்போகும் மடையர்களுக்கு நான் இப்படி இருந்தேன் என்று தெரியவா போகிறது? வரலாறு முக்கியம் அமைச்சரே என்று நமக்கு வடிவேலு காட்சிப்படுத்துவார். இப்ப கூட உங்கள நிறைய பேருக்கு வடிவேலுவுக்கு பதிலா என்னுடைய உருவம் அங்க இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா நான் எந்த காட்சியை பார்த்தாலும் அதிலிருந்து ஒரு பாடம் கற்றுக்கொள்ள முயற்சி செய்வேன். இந்த வகுப்புகள்ல கூட உங்களுடைய சுவாரஸ்யத்திற்காக, நீங்கள் புரிந்து கொள்வதற்காக நான் கதைகள், விளக்கங்கள், நிறைய வந்து சினிமா காட்சிகள், சம்பவங்கள் இதெல்லாம் சொல்லுவேன். ஆனா உங்க கவனம் அதிலிருந்து என்ன கத்துக்கிறோங்கிறதுலயே இருந்ததுன்னா இது உங்களுக்கு முழு பயன் கிடைக்கும். இப்ப கூட இந்த காட்சியை கூட நான் அப்படித்தான் பார்க்கிறேன். வடிவேலு என்னங்க பண்றாரு, தனக்கு இல்லாத ஒரு உருவத்தை இருப்பது போல ஒரு சிக்ஸ் பேக்கா, ஒரு பெரிய ஆஜானுபாகுவான வீரனாக காட்டுவதற்கு முயற்சி செய்கிறார். நம்மள நிறைய பேரு நம்முடைய ஆபீஸ்ல, நம்முடைய பிசினஸ்ல, அவ்வளவு ஏங்க நம்ம குடும்பத்திலேயே கூட நம்மிடம் இல்லாத ஒரு தகுதியை இருக்கிறது போல காட்ட முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். இதைத்தான் பில்டப்னு சொல்றோம். எல்லா இடத்துலயும் என்னங்க பண்றோம், நான்லாம் யார் தெரியுமா, நான் இப்படிப்பட்டவன் அப்படிப்பட்டவன்னு வாழ்க்கை முழுக்க பில்டப்லயே ஓட்டுறோங்க. ஆனா அந்த பில்டப்ங்கிற மாய தோற்றம் நீடிக்காது. சார் அப்ப பில்டப் தப்பானா கொஞ்சம் ஆங்கிலத்துல யோசிச்சு பாருங்க. B U I L D U P, build up. இந்த பில்டப்ப சேர்த்து எழுதுனீங்கன்னா அது திடீர்னு ஒன்ன தேவையில்லாம வீக்கமா பெருசாகிறதா அர்த்தமாயிடும். அப்ப அது உருப்படியான விஷயம் இல்லை. ஆனா இத பில்ட் அப், அதாவது இந்த ரெண்டு வார்த்தையா பிரிச்சீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி எழுப்புதல்னு அர்த்தம். அதாவது படிப்படியா கட்டுறது, ஸ்டெப் பை ஸ்டெப்பா முன்னேறுவது அப்படிங்கிறது தாங்க வாழ்க்கை. இந்த உலகத்துல ஓவர் நைட்ல கந்தசாமி படத்தினுடைய வடிவேலு மாதிரி நீங்க ஓவர் நைட்ல ஒபாமா ஆக முடியாதுங்க. ஆனா யார் வேண்டுமானாலும் அவர்கள் நினைத்த உயரத்தை அடையலாம். எப்ப அடையலாம்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பா. ஒரு